என் பெயர் மணிமாறன். நான் 12ஆம் வகுப்பு படிக்கிறேன். டாக்டர் அம்பேத்கரின் பிறந்த நாளை முன்னிட்டு, ஒரு நாடு முன்னேற்ற பாதையில் செல்வதற்கு சட்ட திட்டங்கள் முக்கியமானவை. இந்தியாவில் அரசியலமைப்பு திட்டத்தில் முக்கிய பங்கு வகிப்பவர் டாக்டர் பீமராவ் ராம்ஜி அம்பேத்கர் ஆவார். டாக்டர் அம்பேத்கர் தீண்டாமை என்னும் கொடிய நோயை ஒழித்து அனைவரும் ஒன்றுபட்டு வாழ வேண்டும் என்று சட்ட திட்டங்களை வரையறுத்தார். டாக்டர் அம்பேத்கர் ஏப்ரல் 14ஆம் தேதி 1891ஆம் ஆண்டு மத்திய பிரதேசத்தில் உள்ள மாவ் என்னும் ஊரில் பிறந்தார். இவர் பள்ளியில் படிக்கும்போது மகாதேவ் அம்பேத்கர் என்னும் ஆசிரியர் பெரும் உதவியாக இருந்தார். பின்னர் அவர் மீதான அன்பை வெளிப்படுத்தும் விதமாக தனது பெயருக்கு பின்னால் ஆசிரியர் பெயரை இணைத்து பீம்ராவ் ராம்ஜி அம்பேத்கர் என்னும் மாற்றிக்கொண்டார். முதுகலை படிப்பிற்காக அமெரிக்கா சென்று கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் அரசியல், பொருளாதாரம், தத்துவம் மற்றும் சட்டம் போன்றவை படித்து முடித்தார். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் 15இல் இந்தியா விடுதலை பெற்ற பின் இந்தியாவில் சட்ட அமைச்சராக பதவியேற்று குடிமக்களின் உரிமைகள் பாதுகாப்பிற்காக சட்ட பிரிவுகளை தொகுத்தார். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தில் இவர் பெரும் பங்கு ஆற்றினார். நன்றி.